SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 25-4-2025 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை துவாதசி திதி மதியம் 11:45 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை திரையோதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரம் காலை 8:52 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு மாகேந்திரம் அப்படிங்கிற ஒரு நாமயோகத்தை கொடுத்திருக்கா. இந்த மாகேந்திரம்ங்கிற நாமயோகம் மதியம் 12:28 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வைத்ருதி அப்படிங்கிற ஒரு யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே வைசிரா அப்படின்னு கொடுத்திருப்பா. இது என்ன வைசிரான்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு அந்த வைத்ருதிங்கிற நாமயோகமானது மத்தியானமே வந்துடுறது இல்லையா, அதனால இன்றைய தினம் வைத்ருதி ஸ்ராத்தம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. அதாவது ஒரு வருடத்திலே 96 நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக வருகிறது, ஷண்ணவதின்னு சொல்லுவா. அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே மத்ஸ்ய ஜெயந்தி அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. பிரதோஷ விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. இன்றைய தினம் மாலை பொழுதிலே அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காகவும் நினைவூட்டுகிறோம். இது போக இந்த நாளானது பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியினுடைய ஆராதனை நாளாகவும் அமைந்திருக்கிறது. இது போக இந்த நாளானது ஒரு தேய்பிறை சுப முகூர்த்த நாளாகவும் இருக்கிறது. ஆக இந்த நாளிலே எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் துவக்கலாம் என்பதற்காகவும் நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:54 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:19, சந்திர அஸ்தமனம் என்பது மாலை 4:01, சந்திர உதயம் என்பது அதிகாலை 4:23 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:21 முதல் காலை 5:53 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது பகல் 10:33 முதல் மதியம் 12:06 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 3:13 முதல் மாலை 4:46 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 7:27 முதல் 9 மணி வரையிலும் நீடித்திருக்கிறது.
தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:33 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம், பகல் 10:52 வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.